திருகோணமலை பிரதேசத்தில் அமைந்துள்ள மாவிலாறு அணைக்கட்டு வந்து உடைப்படுத்திருக்குன்னு அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. அந்த அணைக்கட்டு உடைப்படுக்கிறனால அதில் படுகையில் இருக்கிற அவ்வளோ பேரையும் பாதுகாப்பான இடங்களுக்கு போக சொல்லியும் அறிவித்தல் விடுத்துருக்காங்க. இதை வந்து அனர்த்த முகாமைத்துவ திணைக்களமும் இலங்கை airforce உம் சேர்ந்து க்ளோஸ்லி மானிட்டர் பண்ணி கொண்டிருக்காங்க. அதனால் யாரும் அதிக அளவு அச்சப்பட தேவையில்லை. நீங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு போனாலே போதும். beechcraft அந்த பீச் kingair அப்படின்ற அந்த விமானம் வந்து 2024ஆம் ஆண்டு எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. அமெரிக்காவோட மானியத்தால் கிடைக்கப்பட்டது, ஒரு நன்கொடையாக கிடைக்கப்பட்டது. $19 மில்லியன் பெறுமதியான ஒரு விமானம். இது ஒரு அதிநவீன விமானம். இந்த விமானம் பிரத்யேகமாகவே வந்து தயாரிக்கப்பட்டது கடலோர பாதுகாப்புக்கு. இதில் ஃபுல்லாக மானிட்டரிங் சிஸ்டம் இருக்குது. இந்த விமானம் வந்து இலங்கையின் இந்த மாவிலாறு அணைக்கட்டை வந்து க்ளோஸ்லி வாட்ச் பண்ணி கொண்டிருக்காங்க. அதனால் பயப்பட தேவையில்லை. நீங்கள் இது வந்து ஒரு லைவ் ரெக்கார்டு. இதை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக இந்த பிளேன் அந்த ஏரியாவிலேயே சுற்றி இது எல்லாத்தையும் மானிட்டரிங் பண்ணி கொண்டிருக்குது. அதே போல் airforce உக்கு சொந்தமான Bell-412 என்ற ஒரு helicopter உம் வந்து அந்த மாவிலாறு அணைக்கட்டை வந்து சுற்றி க்ளோஸ்லி வாட்ச் பண்ணி கொண்டு தான் இருக்குது. அதில் ஏற்படுற உடைப்புகள் என்ன மாதிரியான பாதிப்புகளை இது தருமன்ற முழு பிரத்யேகமான தேவையுமே வந்து அது பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து க்ளோஸ்லி வாட்ச் பண்ணி ஒர்க் பண்ணி கொண்டிருக்கனால நாங்கள் அதிக அளவு பயப்பட தேவையில்லை. அதாவது வரப்போகிற விளைவுகளை முன்னுக்கே சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற விடயங்களை நாங்கள் செவிமடுத்து பாதுகாப்பான இடங்களுக்கு போனாலே போதும். அதே போல் ரத்மனாலையில இருந்தும் இன்னொரு விமானம் airforce உக்கு சொந்தமான இன்னொரு விமானம் வந்து புறப்பட்டிருக்குது. அதுவும் வந்து இந்த மானிட்டரிங் சேவைக்காக அங்கே அனுப்பப்பட்டிருக்குது. அங்கே நடக்கிற விஷயங்களை பார்க்குறது. ஸோ எல்லாருமே வந்து க்ளோஸ்லி ஒர்க் பண்ணி கொண்டிருக்காங்க. நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு வந்து அரசாங்க உத்தியோகத்தர்கள் சொல்கிற விடயங்களை வந்து செவிமடுத்து அதுக்கேற்ற மாதிரி அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். எல்லாராலையும் எல்லா இடத்துலையும் உதவி செய்ய முடியாது. அதனால் இதில் ஃபாலோ பண்ணி சேஃபாக இருங்க. இறைவனை பிரார்த்திப்போம்.